வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க மகரிஷி. காலையில உங்களை எல்லாம் கூப்பிடும்போது வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்தோர்களே என்று கூறினேன். வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்த பிறகு நம்ம அற்புதமான முறையில நம்முடைய எண்ணங்களையும் ஆராய்ந்தோம், அதிலிருந்து வரக்கூடிய இந்த ஆசையும் சீரமைத்தோம். பாரதியோட கூறுவான், அச்சத்தையே ஆசையை வென்றுவிடு என்று. அதை வெல்ல முடியும் என்றால் அந்த பேராசையை கண்டிப்பாக வெல்ல முடியும். மகர்ஷியுடைய இயக்கத்திலெல்லாம் ஒரு முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டியது, அடிக்கடி உங்களுக்கு கொள்ளுவேன். பள்ளிக்கூட பையன் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஆசை போறான்னா இன்னைக்கு என்ன கிளாஸ், இன்னைக்கு என்னென்ன புஸ்தகங்கள்லாம் வேணும், இன்னைக்கு என்ன பிராக்டிக்கல் என்று ஒரு டைம் டேபிள் தெரியணும். என்னுடைய பயிற்சிகள் எல்லாம் ஏதோ வெறும் ஒரு போதனா பயிற்சிகளே இல்லை, அதில் உங்களுடைய சாதனைகளுக்காக ஒரு வழிமுறை கொடுத்திருக்கின்றோம். எந்த ஆசைகளா இருந்தாலும் அந்த ஆசைகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆசைகளை குறித்து வைத்த போது அதை நிறைவேற்ற வேண்டிய ஆசை தானா, உடனே கொஞ்சம் தள்ளி போடலாமா, ஒரு ஒரு வருஷம் தள்ளி போடலாமா, பல ஆண்டுகளும் தள்ளி போடலாமா, நிரந்தரமாக தள்ளி போட வேண்டிய ஆசை தானா என்று கிவ் பிரையாரிட்டி என்று கூறுவார்கள். ராணுவத்துல எதுக்குமே ஒரு பிரையாரிட்டி, அலாட் பிரையாரிட்டி என்று கூறுவார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு வேலை கொடுத்தானா முதல்ல தங்க இடம், அவனுக்கு ஒரு டென்ட்டாவது போட்டு கொடு. முதல்ல வேலை செஞ்சுட்டு வந்தானா ஓய்வா இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், பிறகு உணவு வசதி, பிறகுதான் அவனுடைய வேலைகள். மாதிரி நம்முடைய ஒவ்வொரு பயிற்சிகளையும் ஒரு அற்புதமான முறைகள் கொடுத்திருக்கின்றோம். இந்த முறையில ஏதோ ரொம்ப கஷ்டமான கடினமான ஒரு முறைகளான இல்லை, எல்லாருமே அதை பின்பற்றக்கூடிய ஒரு எளிய பயிற்சி இந்த ஒரு அற்புதமான பயிற்சி. அந்த பயிற்சியை இந்த ஆசான் அவர்கள் மிகவும் அற்புதமான முறையில, அவருக்கே உரித்தான முறையில அது கூறும்போது அன்னைக்கு அவர்கிட்ட நான் பாடம் கற்றுக்கொண்ட காலங்களெல்லாம் நினைவு வருகின்றது. அவரையும் வாழ்த்துகின்றேன். நாம் எல்லாரும் இன்றிலிருந்து ஒரு சாமியை படைப்போம். ஆசைகள் கண்டிப்பாக வேண்டும், பேராசை நமக்கு தேவையில்லை, அவைகளெல்லாம் நாம் நீக்கிவிட வேண்டும் என்பதற்காக தான் மகர்ஷி வார்த்தைகளை அளந்து போட்டிருக்கின்றார்கள். பார்க்க போகின்றீர்கள். எண்ணத்தை ஆராய செஞ்சாங்க, ஆசையை சீரமைக்க சொன்னாங்க. இது ஆங்கிலத்தில் நீங்க சொன்னீங்கன்னா analysis of your thoughts, moralisation of your desires. இந்த டிசையருங்கிறது ஆசை, அதுக்கு என்ன வார்த்தை போட்டிருக்காங்க பாருங்க, மாரலைசேஷன். அதை சீரமைக்கணும். பின்னால வரப்போற சினத்தை பார்த்துங்க என்ன பண்ணணும், தவிர்க்கணும்னு சொல்ல போறாங்க. கடைசியில வரப்போற கவலையை பார்த்தீங்கன்னா கவலையை ஒழித்தல். ஏன் அருள் தந்த இந்த வார்த்தைகள்லாம் அங்க போட்டிருக்காங்க? நான் ஒண்ணு சொல்லுவேன், சாதாரண சாதாரண மேரேஜ்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கை ஒப்பந்தம்னு சொல்லுவோம். மகரிஷி அப்படி சொல்றதே இல்லை, வாழ்க்கை நல ஒப்பந்தம். ஏன் இந்த நல ஒப்பந்தம் நடுவுல?
இதெல்லாம் தான் நம்முடைய சிந்தனைக்குரியது. அதனால நீங்க இந்த ஆசையை ஏன் சீரமைக்கணும், பேராசைகளை நாம் ஏன் சீரமைக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து சிந்தித்து நமது சிந்தனை ஆற்றல்ல ஒரு தெளிவான முடிவை நாம் எடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த உங்களுடைய திறன் ஊக்க பயிற்சி, இந்த ஆளுமை பேருங்கிற ஒரு திறன் உங்ககிட்ட இருக்கு, அதனுடைய ஊக்க பயிற்சி என்று கூறி நம்முடைய உலக நல வாழ்த்தை கூறி நாம் இத்துடன் நிறைவு செய்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க மகரிஷி.